தெரிக்குதுடா அன்பா நண்பி செல்லம் கேளு, நம்பிக்கையா சேரு இருக்குதுடா, காலம் பொறக்குதுடா. தனக்குன்னு வாழாத, நீ தரத்துல தாழாத. ஒருத்தனு வாரானே திருத்திட போறானே, தலு தலுமா தளபதி. கச்சேரி தளபதி கச்சேரி, அங்கனா வணக்கங்கண்ணா வெறித்தனமா வைபா பலாமா. கச்சேரி தளபதி கச்சேரி, கொடிய பறக்க விட்டு விருந்து வச்சு கொண்டாடலாமா. பக்கல பிச்சாய் பக்கல பிச்சாய் பக்கல பிச்சாய் பிச்சாய் ரே, பக்கல பிச்சாய் பக்கல பிச்சாய் பக்கல பிச்சாய் பிச்சாய் ரே, பக்கல பிச்சாய் பக்கல பிச்சாய் பக்கல பிச்சாய் பிச்சாய் ரே, பக்கல பிச்சாய் பக்கல பிச்சாய் பக்கல பிச்சாய் பிச்சாய் ரே.
Hey buddy, are you ready? தெரிக்கட்டும் சரவெட்டி பறக்கட்டும் நம்ம கொடி, வர தடைகளுக்கெல்லாம் தொடை நடுங்கிட ஸ்டடி. ஸ்மைல் படி, நீ பொறி இருபிடி, நீ பகு புது வழி, பல தலைமுறை தளபதி பேர சொல்ல.
தளபதிக்கு இந்த பாட்டே நம்ம போல யாரு காட்டே, தளபதிக்கு இந்த பாட்டே எங்க அண்ணன் போல
யாரு காட்டு?
ஒரு மாபெரும் நாடு, அதன் வேர்களில் நம்ம வேர்வ பாரு. மரம் மேல் ஒரு கூடு, அதன் தாய் வழி சொந்தம் இந்த காடு. ஆவோ டுகெதர் பையா பையா, ஜாதி பேதம் லோலேதையா. நீங்கள் ஸ்நேகம் போல் மண்ணில் எங்கும் அண்ணன் கண்டெல்லாம் ஓச்சையா.
ஒருத்தனு வாரானே திருத்திட போறானே, தங்கமே தளபதி. கச்சேரி தளபதி கச்சேரி, வாங்கண்ணா வணக்கங்கண்ணா வெறித்தனமா வைபா பலாமா. கச்சேரி தளபதி கச்சேரி, கொடிய பறக்க விட்டு விருது வச்சு கொண்டாடலாமா. தளபதிக்கு இந்த பாட்டே நம்ம போல யாரு காட்டே, தளபதிக்கு இந்த பாட்டே எங்க அண்ணன் போல
யாருன்னா காட்டுறாடே எங்க அண்ணன்.
தளபதிக்கு இந்த பாட்டே நம்ம போல யாரு காட்டே, தளபதிக்கு இந்த பாட்டே எங்க அண்ணன் போல யாரு காட்டே.
அச்சச்சோ அச்சச்சோ அச்சச்சோ. Annabella Conjuring, எல்லாம் நம்ம foreign wing. அன்பே உந்தன் நம்பர் சொல்லி தினமும் 7 10 10 10. அசைக்கு நான் ஆடிட்டேன், உங்க விசை எல்லாம் ரிப்போர்ட்டிங். காஃபி ஷாப்பே தேவையில்லை, எல்லாருக்கும் வரேன். அச்சோ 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 அச்சம் அச்சம் அச்சோ, உச்சமுள்ள மச்சமெல்லாம் பத்திக்கிச்சோ. அச்சோ அச்சோ அச்சோ, அக்கம் பக்கம் அச்சோ, ஆவி இந்த பாவி கிட்ட சிக்கிக்கிச்சோ.
அச்சச்சோ அச்சச்சோ சிக்கிக்கிச்சோ.
அக்கம் பக்கம் யாரும் இல்ல, தன்னந்தனியே காட்டுக்குள்ள.
வெக்கம் வெக்கம் ஏதும் இல்ல, வெட்டி பேச்சு எதுவும் தேவையும் இல்ல.
கொலை கொலையா முந்திரிக்கா, திரும்பவும் பேய் வந்துருச்சா. காலையில கண் முழிச்சு காஃபி ஒன்னு தந்துருச்சா.
கொலை கொலையா முந்திருக்கா, தூக்கம் போதும் எந்திரிப்பா. பாலையில மேட்ச் இருக்கு, கேஷ் பிடிக்க வந்திருப்பா. நாக் நாக் யாருது, பாக் பாக் பேயுது, டாக் டாக் காட்டுக்குள்ள லாக் லாக் போடுது. ஆட்டம் கூடுது, அட்ரினலின் ஏறுது, அசாத்த ஆட்டுக்குள்ள ஆட்டம் பாம்பு போடுது.
அச்சோ அச்சோ அச்சோ, அச்சம் அச்சம் அச்சோ, அச்சமுள்ள மச்சமெல்லாம் பத்திக்கிச்சோ. அச்சோ அச்சோ அச்சோ, அக்கம் பக்கம் அச்சோ, ஆவி இந்த பாவி கிட்ட சிக்கிக்கிச்சோ.
எல்லாம் நம்ம ஃபாரின் அன்பே உந்தன் நம்பர் சொல்லி தினமும் செய்வேன் ட்ரிங் ட்ரிங் ட்ரிங். ஆசைக்கென்ன ஆடிட்டிங், திசையெல்லாம் ரிப்போர்ட்டிங். காஃபி ஷாப்பே தேவையில்லை, கல்லறைக்கு வாடினா.
கரண்ட் அடிக்கும் ரோஜா செடி கைய வைக்காத, டெவிலுக்கிட்ட டீசென்ட்னு தள்ளி நிக்காத. WhatsApp இல் ஹாய் சொன்னா கோஸ்ட் பண்ணாத, லாஸ்ட் சீனை பார்த்து டைம் வேஸ்ட் பண்ணாத.
அச்சச்சோ அச்சச்சோ அச்சச்சோ
அச்சச்சோ அச்சச்சோ பத்திக்கிச்சோ.
அச்சோ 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 சிக்கிக்கிச்சோ.
காத்தெல்லாம் காதலாகும், காலமே நின்னு ஓடும். ஓ பக்கமா நீயும் நானும் அப்பதான் வாழ தோணும். ஓ, ஓ, உன்னை பார்த்தா கண்ணு ஊறுதே, கண்டமாகுதே, புத்தி மாறியே சத்தம் போடுதே. ஓ, ஓ, நீ தொட்டு.
பேச கூச்சமாகுதே, மூச்சு வாங்குதே, காலு உன் வழி போகலாங்குதே. ஓ உள்ளார ஐயோடா அவ பார்த்த பார்வை, ஐயோடா அவளோட போத தன்னாலே ஏறுதே, தள்ளி போய் உயிராடுதே. ஐயோடா அவ பார்த்த பார்வை, ஐயோடா அவளோட போத தன்னாலே ஏறுதே, தள்ளி போய் உயிராடுதே. நிலவுல ஒரு பாதியா, நிலத்துல விழும் மீதியா, எனக்குன்னு வந்த ஜோடியா, மயக்குது என்ன கோடியா. நிலவுல ஒரு பாதியா, நிலத்துல விழும் மீதியா, எனக்குன்னு வந்த ஜோடியா ஜோடியா, மயக்குது என்ன கோடியா கோடியா.
அழகு நானியும் நானும் கிட்டையே இல்லை யாரும். ஓ காத்தெல்லாம் யாரு வாசம், உன் விரல் மோதி பேசும். ஓ சிரிச்சா போதும் கத்தி வீசுதே, மின்னல் பேசுதே, அந்த நேரமே கண்ணு கூசுதே. ஓ என் உயிர் லேசா சிக்கி ஓடுதே, சொக்கி ஓடுதே, என் கனவெல்லாம் குட்டி போடுதே. ஓ உள்ளார ஐயோடா அவன் பார்த்த பார்வை, ஐயோடா அவனோட போத தன்னாலே ஏறுதே, தள்ளி போய் உயிராடுதே. ஐயோடா அவன் பார்த்த பார்வை, ஐயோடா அவனோட போத தன்னாலே ஏறுதே, தள்ளி போய் உயிராடுதே.
மேலே ஆசை ஆசை வைத்தேன் என்னை அள்ளி.
அப்படி போடு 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 அஸ்தி போடு கண்ணாலே, இப்படி போடு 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 இழுத்து போடு கையாலே.
உன்னோட ஊரை சுத்த உப்பு மூட்டை ஏறிக்கிற, உன்னோட கண்ணை பொத்தி கண்ணா மூச்சி ஆட வர, இந்த நட போதுமா இன்னும் கொஞ்சம் வேணுமா? இந்த நட போதுமா இன்னும் கொஞ்சம் வேணுமா? இந்த நட போதுமா இன்னும் கொஞ்சம் வேணுமா?
அப்படி போடு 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 அசத்தி போடு கண்ணாலே, இப்படி போடு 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 இழுத்து போடு கையாலே.
என் மனசுல நீ நினைக்கிறியே, ஏ அழகா என் கனவுல நீ முழிக்கிறியே, ஏ அடடா என் உதட்டுல நீ நிக்கிறியே, இது நிஜம்தானா?
என் உசுருல நீ துடிக்கிறியே, என் அழகி என் வயசுல நீ படுத்துறியே, என் மெதுவா என் கழுத்துல நீ மணக்கிறியே, இது அதுதானா?
உன்னை பார்த்த சந்தோஷத்தில் ரெண்டு மடங்கா பூத்திருந்தேன், உன்னை தொட்ட அச்சத்தில மூணு கடனா வைத்திருந்தேன்.
உன்னோட கண்ணங்களை கக்கா கடி நான் கடிக்க, என்னோட காது பக்கம் செல்ல கடி நீ கடிக்க. இந்த வயசு போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமா? இந்த வயசு போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமா? இந்த வயசு போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமா?
எப்படி போடு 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 அசத்தி போடு கண்ணால, எப்படி போடு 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 இழுத்து போடு கையால.
விக்க வைக்கிற திணற வைக்கிறியே, நீ மெதுவா விக்க வைக்கிற வேர்க்க வைக்கிறியே, நீ என்னத்தான் வத்த வைக்கிற வதங்க வைக்கிறியே, இது சரிதானா?
சிக்க வைக்கிற செவக்க வைக்கிறியே, நீ ஜோரா சொக்க வைக்கிற சொல்ல வைக்கிறியே, நீ அழகா பத்த வைக்கிற பதற வைக்கிறியே, இது முறைதானா?
ஒத்த பார்வை நெஞ்சுக்குள்ள ஊசி நூலும் கோர்க்குதடி, தெத்து பல்லு சிரிப்பிலெல்லாம் பத்து நிலவு தெருக்குதடி.
தை தைன்னு ஆடிக்கிட்டு உன்னோட நானு வர, நை நைன்னு பேசிக்கிட்டு உன் கூட சேர்ந்து வர, இந்த ஆட்டம் போதுமா இன்னும் கொஞ்சம் வேணுமா? இந்த ஆட்டம் போதுமா இன்னும் கொஞ்சம் வேணுமா? இந்த ஆட்டம் போதுமா இன்னும் கொஞ்சம் வேணுமா?
அப்படி போடு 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 அஸ்தி போடு கண்ணாலே, போட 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 இழுத்து போடு கையால.
உன்னோட ஊரை சுத்த உப்பு மூட்டை ஏறிக்கிறேன், உன்னோட கண்ணை பொத்தி கண்ணா மூச்சி ஆட வரேன். இந்த நட போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமா? இந்த நட போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமா? இந்த நட போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமா?
ஹாய், உங்களோட நேம்?
ஹாய். லோஜினி.
ஓகே, இன்றைக்கி உங்களோட பர்த்டேன்னு சொல்லி உங்களுக்காக சர்ப்ரைஸாக கிஃப்ட்டுகள் வந்திருக்கு. எத்தனாவது பர்த்டே உங்களோட?
27.
27. ஓகே, உங்களோட 27 பர்த்டேக்கு யார்கிட்ட இந்த கிஃப்ட்டுகள் வந்திருக்கலாம்னு எதிர்பார்க்குறீங்க?
ஃபெமிலிட்ட இருந்து.
ஓகே, யார் அது?
அண்ணா, தங்கச்சி.
ஓகே, வேற
வேற
வேற யார்கிட்ட இருந்து வந்திருக்கலாம்?
வேற சொல்ற அளவுக்கு இல்லை.
ரிலேஷன் சைட்லேருந்து யாராவது அனுப்பியிருந்தா யாரா இருக்கலாம்?
மயூரண்ணாவா?
மயூரண்ணா. ஓகே, வேற வேற யாரா இருக்கலாம்?
வேற ரிலேஷன்ஷிப் எல்லாம் நிற்கிறாங்க.
ஓகே, ஒருவேளை வராதல்ல யாரும் அனுப்பியிருக்கலாம்.
பிரான்ஸ்ல இருந்து அனுப்பியிருப்பாங்களா?
பிரான்ஸ்ல யார் இருக்காங்க?
பிரான்ஸ்ல அம்மா அப்பா இருக்காங்க.
அம்மா அப்பா இருக்காங்க. ஓகே, அவங்களோட பேர்?
பேரு ஞானதேவி.
ஓகே,
சிவலிங்கம்.
எதிர்பார்க்குறீங்க. வேற யாரா இருக்கலாம்? அந்த நேம்லயும் வேற இல்லை. வேற? சரி, வந்த கிஃப்ட்டுகளை ஒன்று ஒன்றா பார்ப்போம். ஃபர்ஸ்ட் உங்களோட பிள்ளைகளுக்காக வந்த கிஃப்ட்டுகளை பார்ப்போம். சரி, அவங்களுக்காக ரெண்டு பேருக்காகவும் டெடி வந்திருக்கு, அதை வாங்கிக்கொள்ளுங்க.
நாங்கள் தரோம்.
ஓகே, இப்போ உங்களுக்காக வந்த கிஃப்ட்டுகளை ஒன்று ஒன்றா பார்க்க போகிறோம். சரியா? ஓகே, உங்களுக்காக விஷ் பண்ணி Cake வந்திருக்குது. ஓகே, அதையும் வாங்கிக்கொள்ளுங்க.
Thanks.
Okay, அதையும் அப்படியே டேபிளில் வைப்போம். சரி, கூடுதலாக யாரை எதிர்பார்க்குங்க, யார்கிட்ட இருந்து வந்திருக்கலாம்னு?
பிரான்ஸ்ல இருந்து வந்திருக்கு.
எதனால சொல்கிறீங்க?
இல்லை, அவையெல்லாம் செய்கிறேன், கன்ஃபார்மாக செஞ்சிருக்கிறேன். இல்லை, அவையெல்லாம் இல்லை இந்த இடத்துல.
ஓகே, ஆனால் நீங்கள் சொன்ன பேரில் வேற இல்லை. ஓகே, வேறு யாரும் அனுப்பியிருந்தா யாரா இருக்கலாம்?
வேற யாரும் இங்கே இருக்காங்களா?
சரி, இங்கேருந்து வந்திருந்தா யாரா இருக்கலாம்?
இங்கேயா வெளிநாட்டுலையா? இங்கே இருந்துன்னு சொன்னா அண்ணா அண்ணியாக்கள்
நீங்கள் சொல்லாத பேரில். அவங்களோட பேர்?
சியாம் லக்ஸி,
ஓகே, வேற?
அப்படி இல்லாட்டி தனு.
ஓகே, சரி, ஃபாரின்ல வேறு யாராவது அனுப்பியிருந்தாங்கண்டா?
ஒரின்ல இல்லை.
ஃபோனில் யாருமே இல்லையா? வேற இல்லை,
இல்லை, இருக்கிறாங்க, நான் அவங்க இங்கே வந்திருக்காங்க.
வந்திருக்காங்க. ஓகே, ஃபாரின்ல இருந்து வேறு யாரும் அனுப்பியிருந்தா யாரா இருக்கலாம்?
ஃப்ரெண்டாக இருக்கலாம்.
ஃப்ரெண்ட். அவங்களோட நேம்?
அர்ஜுனன்.
ஓகே. சரி, இப்போ உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட்டை பார்க்க முதல் நீங்கள் சொன்ன இவ்வளோ பேருக்குலேருந்து யாரோ தான் அனுப்பியிருக்காங்க. சரியா? ஓகே, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட்டை பார்ப்போம். பார்த்துட்டு நீங்கள் யாரை கெஸ் பண்ணுறீங்கன்னு பார்ப்போம். ஓகே, இதுக்குள்ள ஒரு கிஃப்ட் ஒன்று வந்திருக்கு. என்ன வந்திருக்கலாம்?
போச்.
வாட்ச் இல்லை வேற?
போச் தான்.
வாட்ச் தான். சப்போஸ் வாட்ச் வராட்டி மிக்கி கொண்டு போகலாமா?
ரிங்கா?
ரிங்கா? சரி, பார்ப்போமா என்னன்னு சொல்லி.
ம்.
ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம்.
காசு.
ஓகே, மேலே தூக்கி எடுங்க அப்படியே. உங்களுக்காக அதில் எவ்வளோ வந்திருக்கலாம்?
50.
50. அதோட கொஞ்சம் குறைவாக வந்திருக்கு.
48.
அதை விட கொஞ்சம் குறைவாக வந்திருக்கு.
40.
40. இப்போ எவ்வளோ இருக்கலாம் கூடுதலாக? ஃபைனலாக நீங்கள் எவ்வளோ எதிர்பார்க்குறீங்க?
ஒரு 45.
45. சரி, உங்களுக்காக அதில் 48,000 ரூபாய் காசு வந்திருக்கு. சரியா? ஓகே, இப்போ உங்களுக்காக வந்த லாஸ்ட் கிஃப்டில் யாருன்னு சொல்லி இருக்குது. அதை பார்க்கும் முதல் யாராக இருக்கலாம்?
பிரான்ஸ் தான்.
ஃப்ரான்ஸ் தான். யார்?
அம்மா அப்பா தான்.
ஷூரா?
ம், சுவர்.
சரி, உங்களுக்காக வந்த லாஸ்ட் கிஃப்டையும் பார்த்துட்டு யாருன்னு சொல்லி பார்த்துருவோம். சரி, ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம். சரி, உங்களோட ஃபோட்டோ போட்டு ஃப்ரேம் வந்திருக்கு. விஷ் பை அப்பா அம்மான்னு சொல்லி வந்திருக்கு.
பிரான்ஸ் தான்.
சரி, ஃப்ரான்ஸ்லேருந்து உங்களோட அப்பா அம்மா தான் அனுப்பியிருக்காங்க. என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? உங்களோட 27 பர்த்டேக்கு அனுப்பியிருக்காங்க.
Thanks. நான் மிஸ் பண்ணுறேன் கூட எதிர்பார்க்கல.
ஓகே
வார வருஷ பிறந்த நாளுக்கு அவங்க என்னோட இருக்கணும், இல்லை நான் அவங்களோட இருக்கணும்னு எதிர்பார்க்குறேன்.
ஓகே, சரி, நீங்கள் நினச்ச மாதிரி அது நடக்கணும்னு நாங்களும் ஆசைப்படுறோம். உங்களுக்கு மிக்கி சார்பாகவும் உங்களோட அப்பா அம்மா சார்பாகவும் vavuniyasurprise gift சார்பாகவும் இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
Thanks.
Okay, welcome.